எதிலும் அகப்படாமல் சிந்தித்து செயல்படக்கூடிய மீனராசி நேயர்களை அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? சுபம் அசுபம், சாதகம் பாதகம் ஏற்ப உங்களுக்கு எப்படி இருக்கு போல வித்தியாசமான சில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் புதுமையான சில வியூகங்கள் அமைக்க முடியும். திறமையானவர்கள் நல்ல மேலே வரக்கூடிய சூழ்நிலைகள், எதிர்பாராத சில செலவுகள் மூலம் தனவில் ஏற்றம் இறக்கம் காணப்படும். நண்பர்கள் வழி சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்ட சிந்தனைகள் மூலம் தலைவலிகள் ஏற்படும். ரொம்ப நிறைய யோசிச்சிங்கன்னா தலைவலி, நிறைய யோசிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லதும் கெட்டதும் மாறி உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். குருவுடைய கோச்சாரம் சரியா இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு உங்கள் சுய ஜாதக ஜென்ம ஜாதகத்தில் குரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், 2026இல் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். 2026ஆம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது. குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும். அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும்.
செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். 2026 அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய திதம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவாங்க. மீனராசி நேயர்களே, எதிலும் அகப்படாமல் சிந்தித்து செயல்படக்கூடிய மீனராசி நேயர்களை அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும், சுபம் அசுபம், சாதகம் பாதகம் ஏற்ப உங்களுக்கு எப்படி இருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிறக்கின்ற சில சூழ்நிலைகள், குடும்ப உறுப்பினரிடமிருந்து சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். இனிமேல் தான் மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஸோ சில விஷயத்தில் சாதகமாக இருக்கும், சில விஷயத்தில் பாதகமாகவும் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். வர்றது இப்போ குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி 2027 சில பயிற்சிகள்லாம் வரும். சில சில மாற்றங்கள் இருக்கும், சில சில மாற்றங்கள் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களும் இருக்கும், நமக்கு தேவையற்ற சில மாற்றங்களும் வரும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வித்தியாசமான சில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் புதுமையான சில வியூகங்கள் அமைக்க முடியும். திறமையானவர்கள் நல்ல மேலே வரக்கூடிய சூழ்நிலைகள், எதிர்பாராத சில செலவுகள் மூலம் தனவில் ஏற்றம் இறக்கம் காணப்படும். நண்பர்கள் வழி சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு விலகும். அதே போல் சுதந்திரமின்மை அதிகரிக்கும். காப்பீடு சம்பந்தமான சில விஷயங்கள் நல்ல விதமாக விவகாரங்களில் இப்போ குடும்ப விவகாரத்தை வெளியாட்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். தந்தை வழி உறவுகளிடமிருந்து அனுசரித்து நடந்து கொள்வோம். பொழுதுபோக்கு தொடர்பான சில விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதாவது வந்து சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். சளி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சாதகமான சில விஷயங்கள், சில பேருக்கு முடி கொட்டுதல், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில புதிய முயற்சிகள், உடல்நிலை சம்பந்தப்பட்டது, ஜிம்முக்கு போகிறது, சில விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் தலைவலிகள் ஏற்படும். ரொம்ப நிறைய யோசிச்சிங்கன்னா தலைவலி, நிறைய யோசிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி இருக்கும். பெண்களுக்கு உடன் பிறந்தவர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் உண்டாகும். சிறு வருவாயை கொண்டு சேமிக்க பழக கொள்ள வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கங்கள் காணப்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தமானது படிப்பில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். நம்பகத்தன்மை வரணும். நல்லா படிக்கிறான், நல்லா இது பண்ணுறாங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வரணும். சில செயல்பாடுகள் துரிதமும் வேகமும் உண்டு. உயர்கல்வி பயிலுமானது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். வெளியூர் சென்று படிக்கக்கூடியது, வெளிநாட்டு படிப்பு, நல்ல காலேஜஸில் சேர்ந்து படிக்கிற யோகங்கள்லாம் உண்டு. கற்பித்தல் பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல்கள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக திறமைகள் மூலம் சாதகமான சில வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். அதே போல் உல்லாச பயணம், வெளியில் போகிறது வர்றது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. எதிர்பாராத முடிவுகள் நல்ல சந்தோஷங்கள் தரும். அதிகாரிகளுடைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மறைமுக ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். தன லாபம் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை ஓரளவுக்கு நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். கொண்டு காசை கொண்டு கரியாக்காமல் இருந்தால் நல்லது. காசை கொண்டு நான் இதில் போடுறேன், அதில் போடுறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன்னு செஞ்சு நாளைக்கு பின்ன கஷ்டப்படாதீங்க. ஏன்னா ஜலராசி ஹோட்டல்லாம், ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, நிறுவனங்கள் சம்மந்தப்பட்டது, டீ கடை, சிறு சிறு குறு ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு கூல்ட்ரிங்க் ஷாப்ஸு இதெல்லாம் நிறைய நல்ல வருமானங்கள் இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பான சிந்தனைகள் இருந்த குழப்பங்கள் நீங்கும், தெளிவு கிடைக்கும். நுணுக்கமான சில விஷயங்களை ஆராய்ந்து சொல்வீர்கள். தனவரவுகளில் இருந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். இது அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு எடுத்துட்டோன்னா செயல்பாடுகள் இருந்த அந்த தடை தாமதங்கள், சாதுரியமான செயல்பாடுகள் இருக்கும். அதே போல் புதிய நபர்களின் அறிமுகம், ஒத்துழைப்பு எல்லாமே இருக்கும். புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். அது நான் இப்போ சொன்ன வார்த்தையை நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது அப்படிங்கிறது எல்லாருமே செய்ய முடியாது. சில பேர் செஞ்சிருவாங்க, சில பேர் அரசியல்வாதிகள் நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்குறீங்களா, நான் இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா, அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கான முயற்சியும் நீங்கள் செய்ய வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். திருவலஞ்சுழியில் உள்ள ஸ்வேத விநாயகர் வழிபாடு நினைத்த காரியம் கைகூடும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வம் முருகனாக இருந்தால் வழிபாடு நிறையா பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். குருவுடைய கோச்சாரம் சரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு உங்கள் சுய ஜாதக ஜென்ம ஜாதகத்தில் குரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு இங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாரும் அவருக்கு தசாபுக்திக்கு ஏற்ப கிடைக்கும். தசாபுக்தி படி தான் உங்களுக்கு ஜாதகத்தில் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் மாறும். இப்போ உதாரணத்திற்கு எடுத்தோம்னா உத்தர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உத்தரம் உத்திராட நட்சத்திரம் பிறந்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க சூரிய தசையில் பிறந்திருப்பாங்க. சூரிய தசையில் பிறந்திருந்தால் எப்படி சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை. இந்த ராகு தசை வரும்போது அடி வாங்கும், படிப்பு அடி வாங்கும், வேலைக்கு போக மாட்டான், குழந்தை இருக்காது, கல்யாணம் நடக்காது, நிறைய பிரச்சனைகள் வரும். யார் யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ பிரச்சனை, யாருக்கு யார் யாருக்கெல்லாம் ராகுக்கு அது புத்தி நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை, யார் யாருக்கெல்லாம் சுக்கிர தசை ராகு புக்தி, ராகு தசை சுக்கிர புக்தி, கேது புக்தி, இந்த மாதிரியான சில புக்திகள் நடக்கும்போதெல்லாம் பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ இதெல்லாம் சுபமாக இருக்கிறதாக இல்லை. அதாவது கிளாக் வைஸில் சுற்றக்கூடிய கிரகங்கள் இருக்குது, ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றக்கூடிய கிரகங்கள் இருக்குது. அப்பிரதட்சிண பிரியாயே நமகா, எதிர்புறமாக சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் இருக்குது. அப்போ அந்த கிரகங்கள் சுற்றி வரும்போது என்னாகும், நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் இருக்கும். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற கிரக பயிற்சிகள் வரும்போது அதாவது சொல்கிறோம் இல்லையா, காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை ஒரு வட்டம், கீழே இருக்கிறவன் மேலே போவான், மேலே இருக்கிறவன் கீழே வருவான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து யாருக்குமே நிலையான உச்சத்திலேயே இருக்க முடியாது. நான் உச்சத்திலேயே தான் இருப்பேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படிலாம் கிடையாது. மேலே இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேலே போவான். அதுதான் வாழ்க்கை. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு அதுதான். இன்னைக்கு யார் யாரெல்லாம் கீழே இருந்தாங்களோ இன்னைக்கு யார் யாரெல்லாம் மேலே வந்திருக்காங்க பாருங்க. அவன் அவன் திறமை கொண்டு அவன் அவன் மேலே வரான், அவ்வளோதான். அவனுக்கு இருக்கிற அவன் லூஸ் மாதிரி இருந்தாலும் சரி, அவன் பைத்தியம் மாதிரி நடித்தாலும் சரி, அவன் என்ன பண்ணாலும் சரி, ஆனால் மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லையா? சாதாரணமாக இருக்கிற உச்சத்துக்கு போகிறானா இல்லையா? அங்கேயவா இருக்கான், இருக்க முடியல, திரும்ப கீழே வரான்ல. நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வருதில்லை, ஏற்றம் இறக்கம்ங்கிறது மாறி மாறி வருதில்லை. யாரும் உச்சத்தில் இருந்தால் உச்சத்திலேயே இருக்க முடியாது, அங்கேருந்து கீழே இறங்கி வந்துடுவான், திரும்ப அந்த இடத்துக்கு படிப்படியாக தான் மேலே போவான். அதுங்கிறது உண்டு. ஒரு தடவை உச்சத்தை தொட்டுட்டா அவனுக்கு அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும், நம்மளால் திரும்ப போக முடியும், திரும்ப இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால மீனராசிக்காரர்கள் உங்களுடைய லட்சியத்தையும் உச்சத்தையும் விடாதீங்க. சிறப்பு. வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். 2026ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே 90-95% உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை 2026 எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும், அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2025இல் ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத, ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவர் தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.